Hi friends, welcome to South Indian web channel. Friends, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான ஒரு கடைக்கு வந்து வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா side dish corner அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை மூலக்குளத்துலேருந்து அப்படியே மேட்டுப்பாளையம் போகிற ரூட்டில் வந்து இருக்குது. இந்த கடை வந்து ஆக்சுவலாக வந்து நான் ஒரு 1 இயருக்கு முன்னாடி வந்து வீடியோ எடுத்திருந்தேன். இவங்க கிட்ட வந்து ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் வந்து இருக்கும். அந்த சைட் டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா சிக்கன்லேயும் சரி, சீ ஃபுட்லேயும் சரி, அதுக்கப்புறம் மட்டனு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து அப்படியே குவிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேஷன்லாம் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மக்ரோனிலாம் வந்து போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து முக்கியமான நான் வந்ததுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா கில்மா சிக்கன். ஸோ இங்கே வந்து கில்மா சிக்கன் சொல்லிட்டு ஒரு ஒன்று வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த கில்மா சிக்கன் என்ன, அது எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து பார்க்க போறீங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வந்து ஓனரை வந்து கேட்டு என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம கடை பேர் side dish corner. நம்மக்கிட்ட mutton boti, chicken liver, mutton ரத்தம், நாக்கு மீன், திருக்க மீன், கிழங்கா மீன், காணாங்கத்தை, சிக்கன் 65, அப்புறம் சிக்கன் மெக்ரோனி, கில்மா சிக்கன், அப்புறம் சிக்கன் போண்டா, மொத்தம் 10 வெரைட்டிஸ் போட்டுன்னு இருக்கோம் சார். நம்ம ஃபிஷ்ஷில் வந்து டெய்லி ஒரு 4 வெரைட்டி இருக்கும். அந்த அன்னன்னைக்கு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபிஷ்ஷோட காஸ்ட் மினிமம் 50 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. நெத்திலி, கனவா எல்லா ஃபிஷ்ஷும் இருக்குது நம்ம ஃபிஷ்ஷில். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டெய்லி திருக்க மீன் ரொம்ப ஃபேமஸாக போவோம். காணாங்கத்தை மீன், அப்புறம் பரலா மீன் போடுவோம். அப்புறம் கனவா, நெத்திலி, நாக்கு மீன் எல்லா ஐட்டமும் உண்டு சார். வயல் நத்தை ரொம்ப ஸ்பெஷல் சார். நம்மக்கிட்ட வீக்லி ட்வைஸ் போடுவேன். வயல் நத்தை ரொம்ப ஸ்பெஷல் நம்மக்கிட்ட. நம்மக்கிட்ட சில்லி சிக்கனும் இருக்குது சார். சில்லி சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் தான். சில்லி சிக்கனும் அவைலபிள். கடை வந்து டெய்லி ஈவினிங் 6 மணிக்கு ஆரம்பிப்போம். ஈவினிங் 11:30 வரைக்கும் இருக்குது சார். நம்ம கடை சண்டே எல்லா நாளும் ஒர்க்கிங் டே தான் சார்.
ரேட் எவ்வளோ ஸ்டார்டிங்?
ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. நம்மகிட்ட சிக்கன் போண்டா 10 ருபீஸ் தான். போட்டி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 70, 100. அப்புறம் லிவர்லாம் 60 ருபீஸ் தான். ரத்தம் 50 rupees, Gilma chicken 80, chicken macaroni 70 rupees. ஃபிஷ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ்லேருந்து maximum 100 rupees, minimum 50 rupees. கனவா மட்டும் 100 ருபீஸ் சார். மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50, 60, 70 இந்த ரேஞ்சில் தான். 100 ரூபாய்க்கு லிவர்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Pondicherry மூலகுளத்துலேருந்து மேட்டுப்பாளையம் போகிற ரூட்டில் இடையில இந்த Metur Transports இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கு எக்ஸாக்டாக ஆப்போசிட்டில் இருக்கிற SIDE DISH CORNER. So இங்கே தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ இவங்க கிட்ட வந்து பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா சீ ஃபுட்டு, சிக்கனு, அப்புறம் வந்து மட்டனு. ஸோ ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸு, ஒரு நான்வெஜ் ஸ்நாக்ஸு அப்படின்னா இந்த ஏரியாலேயே வந்து நியாயமான ரேட்டில் நிறைய சைட் டிஷ் வந்து வச்சு கலக்கிட்டு இருக்காங்க. இந்த கடையில் கில்மா சிக்கன் சொல்லிட்டு ஒரு புது ஐட்டங்க. ஸோ இங்கே Pondicherry லேயே வந்து அது கிடையாது. ஸோ கில்மா சிக்கன் சொல்லிட்டு இந்த கடையில் தான் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. வர்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 2 கூட 3 கூடன்னு சொல்லிட்டு தீந்து போயிட்டே இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து எனக்காக ஒன்று வந்து புக் பண்ணி வச்சிட்டேன். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மக்ரோனி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக இவங்க கிட்ட சீ ஃபுட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து பண்ணி தருவாங்க. வாழையில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழு மீன், காணாங்கத்தை மீன். எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 40 ருபீஸ்க்கு வந்து தராங்க. ஆக்சுவலாக என்னன்னா அந்தந்த டைமில் என்னென்ன மீன் கிடைக்குதோ ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கி பண்ணுவாங்க. மீனை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். ஃப்ரெஷ் மீனுங்க, சூப்பராக இருக்குது. இந்த கடைக்குனே ஒரு யூனிக்கான மசாலா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மேலே வந்து ஒரு தூவி கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. செம்ம ஒர்த்து. இந்த சிக்கன் போண்டா எடுத்துங்க. இதோட விலை வந்து வெறும் 10 ரூபா தான். எவ்வளோ பெரிய போண்டா பாருங்க, சூப்பராக இருக்குது. என் கையில் இருக்கிறது கில்மா சிக்கனுங்க. செம்மங்க, மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். ஆக்சுவலாக வந்து இதை வந்து சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எதில் வேணால் வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் செம்ம ஜூஸு, செம்ம ஜூஸுங்க. இந்த சிக்கனு வேற லெவல் ஜூஸி ஆகுது. இதை வந்து மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். டெஃபினட்டாக சொல்கிறேன். இது என்னோட ஃபேவரெட்டு. ஸோ உங்களுக்கும் வந்து ஃபேவரட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டுங்க, செம்ம சூப்பராக இருக்குது, வெறித்தனமாக இருக்குது. இங்கே பாருங்க, மக்ரோனி ஒரு 70 ருபீஸ்க்கு எவ்வளோ குவான்டிட்டி வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. வந்து இங்கே வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு டின்னரே வந்து முடிச்சிட முடியும். சரி ஓகே, இவ்வளோ குவான்டிட்டி கொடுக்குறது முக்கியம் இல்லை, டேஸ்ட் எப்படி இதுன்னு பார்க்கலாம். இது வந்து சிக்கன் மக்ரோனி.
வேற லெவல் டேஸ்ட்டுங்க, நல்லா இருக்குங்க. அதாவது நம்ம Pondicherry யில் ஒரு அத்தன்டிக் டேஸ்ட் வந்து மக்ரோனிக்கு இருக்கும். அந்த டேஸ்ட் இங்கே இருக்குதுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மக்ரோனி டெஃபினட்டாக ஒர்த்து, செம்ம ஒர்த்து, பக்காவாக இருக்குது மக்ரோனி. உண்மையுமே சொல்கிறேன், இவ்வளோ குவான்டிட்டி 70 ருபீஸ்க்கு சரி ஒர்த்து. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி இந்த கடையை வந்து தேடி வரலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து செம்ம ஒர்த்து. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த கடையில் வந்து எல்லா ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா நியாயமாக இருக்குது. நிறைய நான்வெஜ் ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ண முடியும். ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. மெனு வந்து பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட அதிகம். முக்கியமாக இவங்களோட ட்ரெண்டிங் இது வந்து பார்த்திங்கன்னா கில்மா சிக்கனு. அது வந்து இப்போ எனக்கும் ஃபேவரேட்டு. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டு. உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் தோசை சப்பாத்தி எதனா செஞ்சிட்டிங்கன்னா இங்கே வந்து வாங்கிட்டு போயிடலாம் நீங்கள். ஸோ கில்மா சிக்கனு உண்மையுமே இங்கே ட்ரெண்டிங்காக இருக்கிறதுக்கு காரணம் அதோட டேஸ்ட்டு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த குவான்டிட்டியும் வந்து நிறையாவே இருக்குது, ஒர்த்து சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த மக்ரோனி வந்து பாருங்கள், டெஃபினட்டாக சொல்கிறேன், நீங்கள் வந்து இவ்வளோ மக்ரோனி 70 ருபீஸ்க்கு கண்டிப்பாக வந்து செம்ம ஒர்த்து சொல்லலாம். இதில் இருக்க எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து மார்க்கெட் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து சீ ஃபுட்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. நீங்கள் ஒன் டைம் இந்த கடைக்கு வந்தீங்கன்னா டெஃபினட்டாக சொல்ல முடியும், இந்த கடைக்கு நீங்கள் ரெகுலர் கஸ்டமர் ஆகிடுவீங்க. ஸோ அந்த அளவுக்கான டிஷ்ஷை வந்து பார்த்தீங்கன்னா நியாயமான ரேட்டில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. குவான்டிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நியாயமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த கடை வந்து ஒர்த்தாடா கேட்டிங்கன்னா டபுள் ஒர்த்துங்க. இந்த கடையை வந்து இந்த சைடு வந்து தான் வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. இந்த கடைக்காக நீங்கள் தேடி வரலாம். நீங்கள் ஒரு நான்வெஜ் பிரியராக இருந்ததுன்னா, ஃபுட் பிரியர் இருந்ததுன்னா உங்களுக்கு ஏற்ற கடை தான் இது. ஒரு சூப்பரான ஒரு கடையை வந்து நான் காமிச்ச திருப்தி இருக்குது. நீங்கள் வந்து வெளியூர்லேருந்து வரீங்கன்னா Pondicherry யில் இருக்கிற இந்த SIDE DISH CORNER கடையை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க அட்ரஸ், ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி கூட அன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு கூட வரலாம். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.